கடனையே ஒரு தொழிலாக வச்சுருக்காங்க நம்ம ஊருங்களில், தெரியுமா? ஆமாங்க. இவங்களுக்கு கடன் கிடைச்சா நம்மளுக்கு எப்படி கிடைக்காத போணுச்சுன்னு வீட்டில் படுத்துக்கிட்டு நல்லா யோசிக்கிறது. என்ன அவங்களுக்கு கடன் கிடைச்சா என்ன, உனக்கு கடன் கிடைச்சா என்ன? கடன் கடன் தானே. அவங்கக்கிட்ட இந்த பொருள் இருக்குது, நம்மகிட்ட இந்த பொருள் இல்லை, அப்போ நம்ம கடன் வாங்கி வாங்கணும். அவங்க இவங்ககிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட போய் கடன் வாங்கணும். இதில் என்ன யோசனை? கடனே வாங்கக்கூடாதுன்னு நம்ம என்னைக்கு யோசிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம உருப்பிடுவோம். கடனை வாங்குறேன் அப்படின்னு நினச்சாலே அசிங்கம் நீங்கள் அப்படியே பணத்துக்கு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். அசிங்கம் தான் பட்டு போகணும். நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது வீட்டில், பசங்களோட ஒரு சந்தோஷமாக சிரித்து பேச முடியாது, நல்ல துணி போட முடியாது, கடையில் போய் ஒரு ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்க முடியாது. அதாவது சின்ன ஒரு சாப்பாட்டை சொல்கிறேங்க, பிள்ளைங்க கேட்பாங்க, அம்மா ரொம்ப நாளாகுதுமா ஒரே ஒரு பிரியாணி வாங்கி கொடுமான்னு கேட்பாங்க. அதுவுமே உங்களால் வாங்க முடியாது. யாராவது கடன்காரங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, என் கடனை கொடுக்காம உனக்கு பிரியாணி சோறான்னு கேட்பாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது. அவ்வளோ விஷயத்தையும் தாண்டி பணம் கைக்கு வராது. ரெண்டு பைசா வட்டிக்கு கொடுத்தவங்களுக்கே பணம் கைக்கு வரல. நீங்கள் பத்து பைசா வட்டி இருபது பைசா வட்டி கொடுத்தீங்கன்னா பணம் கைக்கு வந்துருமா? யோசித்து கடன் கொடுக்கணும், யோசித்து கடன் வாங்கணும். கடன் வாங்கினா திருப்பி எப்படி அடைக்க முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும் கடன் வாங்கணும்.
கடன் வாங்குறவங்கள நான் ரொம்ப வந்து அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நானும் கடன் வாங்கியிருக்கேன். இந்த எண்பது ரூபா இந்த மாத்திரை வாங்கிறதுக்கு கூட என்னுடைய சொந்த அவங்க கிட்ட தாங்க வாங்கியிருக்கேன். இது கடன். சொந்தவங்க அப்படின்னா புருஷனோ பிள்ளைங்களே கிடையாது. அதையும் தாண்டி ரத்த சொந்தத்துக்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன். இந்த எண்பது ரூபா அது கொடுக்கும்போது அவங்க என்ன பேச்சு பேசுவாங்க தெரியுமா? அவ்வளோ பேச்சு பேசுவாங்கங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படி பேசுவாங்களா இந்த கடனுக்கு எண்பது ரூபாய்க்குன்னு. அந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கடன் வாங்காதீங்க. ரத்த சொந்தமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடன் வேண்டாம். நூறு ஐம்பது ரூபாய்க்கெலாம் நம்ம கடன் வாங்கினா எப்படி இருக்குது? அசிங்கமாக இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்படி நம்ம சூழ்நிலை போயிடுச்சேன்னு. பரவாயில்ல, இருக்கட்டும், கடன் வாங்காத ஏதோ இருக்கிறத கொண்டு சாப்பிட்டுட்டு பேசாமல் இருக்கலாங்க. கடன் வாங்கினா அவங்கக்கிட்ட நம்ம நல்ல ஒரு அறிவுரை கூட சொல்ல முடியாது. எப்படின்னா அவங்க ஒரு மாதிரி சும்மா தான் பார்ப்பாங்க. ஆனால் அது வந்து இவங்ககிட்ட கடன் வாங்கிறதுனால அவங்க அப்படி பார்க்குறாங்களா?